ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Rithu Tamil Channel. இன்றைக்கி வந்து ரோஸ் மில்க்கு நல்லா டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது கூட ஒரு பொருள் சேர்த்து செய்ய போகிறேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
அரை லிட்டர் பால் எடுத்து கொதிக்க வச்சுருக்கேன். இது அப்படியே வந்து சூடாகிட்டு இருக்கட்டும்.
ஒரு 10 முந்திரி பருப்பு போல் எடுத்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து கொதிச்சிட்ருக்க பாலில் நம்ம ஊற்றிக்கலாம்.
பாலும் நல்லா கொதிக்குது, இதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்சி ஜாரையும் நல்லா கழுவி இதில் ஊற்றிக்கலாம். முந்திரி அரைச்சி சேர்க்குறது ஆப்ஷனல் தான். இந்த மாதிரி சேர்த்தோம் அப்படின்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். முந்திரி இல்லை அப்படின்னா பரவாயில்ல, நம்ம வந்து பால் மட்டுமே போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவு சுகர் சேர்த்துக்கிறேன். நம்ம ரோஸ் சிரப் சேர்க்க போகிறோம். ஸோ அதனால் அதுலேயும் சுகர் இருக்கும். ஸோ கம்மியாக இனிப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும்.
பேஸ்ட்டு சுகர் இதெல்லாம் சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதித்த பிறகு இப்போ எடுத்து நம்ம ஒரு வேறு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கலாம். ஊற்றிட்டு நல்லா ஆறின பிறகு ஃப்ரிட்ஜில் வச்சு இதை நல்லா சில் பண்ணி எடுத்துக்கலாம்.
பால் ஆறின பிறகு ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்லாக இருக்குது. இப்போ ஒரு 2 மணி நேரம் வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம ரோஸ் சிரப்பு வந்து சேர்த்துக்கலாம். வந்து பாதாம் பிசின் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். அதில் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக சப்ஜா சீடு ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ரோஸ் மில்க் ரெடி ஆகிட்டு இப்போ வந்து நம்ம அதை சர்வ் பண்ணிடலாம். இன்ஸ்டண்ட்டாக நம்ம வந்து பாதாம் பிசின் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். வித்தின் 1 மினிட்லேயே நம்ம வந்து செஞ்சிடலாம்.
முந்திரி அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank.